பாப்புக்குட்டிக்கு இப்போது 9th month முடிஞ்சு 10th month start ஆக போகுது. நான் பாப்புக்குட்டிக்கு எப்போ ஃபுட் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணேன்னா 5.5 மந்த் இருக்கும்போதே அவளுக்கு நான் ஃபுட்டு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சில பேர் வந்து 6 மந்த் முடிஞ்சால் தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. நான் வந்து அவளுக்கு 5.5 மந்த் இருக்கும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து பாப்புக்குட்டிக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்த ஃபுட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா ராகி தான் கொடுத்தேன். ராகியில் வந்து ஊற வச்சு பால் எடுத்து கொடுப்போம் இல்லையா, அந்த ஃபுட்டு தான் ஃபஸ்ட்டு அவளுக்கு நான் கொடுத்தேன். எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரூட்ஸ் தான் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் ராகி பால் தான் அவளுக்கு கொடுத்தேன். அவள் கொஞ்சம் கொஞ்சமாக டேஸ்ட் பிடிக்க ஆரம்பித்ததும் அதுவே வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் இப்போ பாப்புக்குட்டிக்கு மேக்ஸிமம் எல்லா ஃபுட்டுமே வந்து அவளுக்கு பழக ஆரம்பிச்சிட்டேன். நான் அவளுக்கு கொடுக்குற சில ஃபுட்ஸ் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து பாப்புக்குட்டிக்கு வந்து நேந்திர வாழைப்பழம் இருக்கு இல்லையா, அது வந்து நான் இப்போது ஒரு 10 டேஸாக தான் கொடுத்துட்ருக்கேன். 10 டேஸ்னால் கண்டினியூஸாக கொடுக்கல, ஒரு 3 டேஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி கொடுத்து பழகிட்டுருக்கேன். இது எப்படின்னா ஃபஸ்ட்டு நேந்திரம் பழம் எடுத்துக்கோங்க, நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. பழத்தை உரித்து அதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி இட்லி குண்டால வச்சு வேக வச்சு அதை ஆற வச்சு அது கூட கொஞ்சமாக லைட்டாக சால்ட்டு, அதுக்கப்புறமேட்டா கீ போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் புளிப்பாகவும் கொஞ்சம் ஸ்வீட்டும் கலந்துருக்கு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பாப்புக்குட்டி சாப்பிடலை, துப்பிட்டா. ஃபஸ்ட்டு குழந்தைங்க எந்த ஃபுட்டுமே அவங்க ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றதுனால சில ஃபுட் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க, சில ஃபுட் வந்து அவங்க அவாய்ட் பண்ணுவாங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு எப்பவுமே ஃபுட்டு கொடுக்கும்போது ஒரு அவங்களுக்கு வந்து பழகிறதுக்காக கொஞ்சம் கொடுத்து பாருங்கள். நல்லா சாப்பிட்டாங்கன்னா கண்டினியூ பண்ணுங்கள், இல்லைனா ஒரு 2 டேஸ் 3 டேஸ் கழித்து திரும்பவும் அதே ஃபுட்டை கொடுங்க. அவங்க அப்போ தான் டேஸ்ட் வந்து அவங்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். நான் வந்து மதிய லஞ்சுக்கு வந்து எப்பயுமே பருப்பு கூட ஏதாவது வெஜிடபிள் சேர்த்து கொடுப்பேன். நான் இப்போ இதெல்லாம் வந்து நான் ரீசெண்டாக கொடுக்க ஆரம்பித்த ஃபுட்டு தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் வந்து கருப்பு கொண்டக்கடலை இருக்கு இல்லையா, சுண்டல், அது வந்து இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். இது நீங்கள் நைட்டே ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. மதிய டைமில் கொடுக்கறதுனால காலையில் ஒரு 9-8 மணிக்கு நல்லா சுடு தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா நல்லா வந்து ஊறி வந்துடும். நான் வந்து பாப்புக்குட்டிக்கு வந்து குக்கரில் தான் இப்போ நான் மதிய டைமில் ஃபுட் கொடுப்பேன். எப்படின்னா கொஞ்சமாக ரைஸு, நம்ம ஊற வச்சுருக்க கருப்பு சுண்டல், பெருங்காயம், அதுக்கப்புறமேட்டா மஞ்சத்தூள், சீரகம், ஒரு 4-5 பல் பூண்டு, ஒரே ஒரு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரே ஒரு மிளகு போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா குக்கரில் விசில் விட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்திங்கன்னா நல்லா குழ குழன்னு வெந்து வந்துடும். இதை மிக்சியில் அரைக்கும்போது கொஞ்சமாக உப்பு, எப்பயும் போல் கீ சேர்த்து நல்லா அரைச்சி குழந்தைக்கு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. சரி, நீங்கள் மசிச்சு கொடுக்கறதா இருந்தாலும் நல்லா மசிச்சு கொடுத்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவே இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. உப்பு வந்து அரை உப்பு தான் போடணும் குழந்தைங்களுக்கு. இல்லை நீங்கள் உப்பு போடாமல் உங்கள் பாப்பா சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் உப்பு போடாமல் கூட கொடுங்க. இதுவுமே டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். கருப்பு சுண்டல் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளை சுண்டலை விட கருப்பு சுண்டல் வந்து ரொம்ப ரொம்ப Healthy, வெயிட் கெயினுக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து மேக்ஸிமம் வந்து மதிய டைமில் வந்து பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, அதுக்கப்புறமேட்டா மைசூர் தால் தெரியும் இல்லையா, அந்த கலராக இருக்கும்ல ஆரஞ்சு கலரில், அது இந்த பருப்பு தான் மாற்றி மாற்றி கொடுப்பேன். இப்போ தான் நான் வந்து பச்சை பயிரும் கருப்பு சுண்டலும் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன்.
நைட் டைமில் பாப்பு குட்டிக்கு நான் 2 ஃபுட்டு தான் கொடுப்பேன். ஒன்று இட்லி, இன்னொன்று வந்து நான் ஜவ்வரிசியில் வந்து ஒரு ஃபுட்டு செஞ்சு கொடுப்பேன். அதை நான் ஆல்ரெடி உங்கள் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப ஹெல்தி, வயிறு ஃபில்லாக இருக்கும், குழந்தைங்க வந்து நல்லா தூங்குவாங்க. நான் வந்து இட்லி எப்பயும் போல் இட்லி கேரட்டு, இட்லி பீட்ரூட், இல்லைன்னா இட்லி பாசிப்பருப்பு, இல்லைன்னா இட்லி துவரம்பருப்பு, இந்த மாதிரி காம்பினேஷனில் தான் பாப்புக்குட்டி கொடுப்பேன். பாப்புக்குட்டிக்கு மட்டும் இட்லி ஊட்டுறதா இருந்தால் ஒரே ஒரு இட்லி ஊற்றிட்டு அந்த இட்லி வேக வைக்கிற பாத்திரத்துல, குட்டி பாத்திரத்தில் பருப்பு, மஞ்சத்தூள், மிளகு, சீரகம், பெருங்காயம், ஒரு 4-5 பல்லு பூண்டு, ஏன்னா செரிமானம் ஆகணும் இல்லையா, அதுக்காக கொடுத்து அதிலே நீங்கள் இட்லி பாத்திரம் மூடி வச்சிங்கன்னா இட்லி வேகும்போது பருப்பு நல்லா வெந்து வந்துடும். அதனால் உங்களுக்கு தனியாக வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. எப்பயும் போல் மிக்சி ஜாரில் போட்டு ரெண்டுத்தையும் நல்லா ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி கொடுத்துடுங்க. நீங்கள் மசிச்சு கொடுக்குறதா இருந்தால் மசிச்சு கொடுங்க. நான் பாப்பு குட்டிக்கு மிக்சியில் அரைச்சி கொடுத்தே பழகிட்டேன், அதனால் அவள் அரைச்சாதான் சாப்பிடுவா. நீங்கள் வந்து நல்லா மசிச்சு கொடுத்து உங்கள் பாப்பா சாப்பிடுவாங்க. நல்லா மசிச்சு லைட்டாக உப்பு, எப்பயும் போல் கீ போட்டு கொடுங்க. இதுவுமே ரொம்ப ரொம்ப ஹெல்தி. பாப்பு குட்டிக்கு வந்து வயிறு ஃபில்லிங் ஆகும். நைட்டு அவங்களுக்கு அடிக்கடி எழுந்து பசிக்குதுன்னு அழ மாட்டாங்க. நான் வந்து நைட்டில் வந்து பாப்பு குட்டிக்கு வந்து ஃபுட்டு எப்போ கொடுப்பேன்னா 7:30 to 8 அந்த டைமில் தான் கொடுப்பேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து ஒரு 6 o'clock போல் பாப்பு குட்டிக்கு வந்து நான் பால் கொடுப்பேன். அதுக்கப்புறம் ஒரு 1 hour 1.5 கேப்பில் வந்து அதுக்கப்புறம் ஃபுட் ரெடி பண்ணி கொடுத்தா அவன் நைட்டுக்கு வந்து அவளுக்கு பசி எடுக்காமல் இருக்கும், கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருப்பா. அதனால 7:30 to 8 வந்து நான் அவளுக்கு டின்னர் கொடுப்பேன். ஏன்னா அவள் தூங்குறதுக்கு வந்து எப்படியும் 10:30 11 ஆகிடும். ஸோ உங்கள் குழந்தைங்க தூங்குற டைமை பொறுத்து நீங்கள் வந்து டின்னர் ரெடி பண்ணி கொடுங்க. நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து ஒன்று நான் எப்பயும் சொன்ன மாதிரி ராகி வந்து பால் எடுத்து அந்த இது கொடுப்பேன், இல்லைனா சத்து மாவு கொடுப்பேன். சத்து மாவு வந்து நான் வீட்டிலேயே பாப்புக்குட்டிக்காக தனியாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அது கொடுப்பேன். அது ஒரு நாள் கொடுப்பேன். அதுக்கப்புறமேட்டா பாப்புக்குட்டி கவர்மெண்ட்லேருந்து அவளுக்கு வந்து சத்து மாவு கொடுப்பாங்க, அதுவுமே ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலேயும் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, ரொம்ப ரொம்ப ஹெல்தி, குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். அதில் வந்து நேச்சுரலாகவே வந்து ஸ்வீட் இருக்கிறதுனால குழந்தைங்க கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. பாப்புக்குட்டிக்கு வந்து இதுவும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து எப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக மாவு போட்டுக்கோங்க. அதை நல்லா வந்து பீட்டர் இருக்குல்ல நம்ம வீட்டில் இருக்கும்ல, அதில் போட்டு நல்லா கிண்டி விட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு நல்லா நீங்கள் கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் நல்லா கட்டியாக ஆரம்பிக்கும். இது கூட வந்து நீங்கள் நார்மல் வாழைப்பழம் கொடுக்கலாம். நான் வந்து செவ்வாழை கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து வீட்டில் எந்த வாழைப்பழம் இருந்தாலும் அது கொடுக்கலாம். அதுவும் போட்டு மிக்சியில் கொஞ்சமாக வந்து லைட்டாக உப்பு, கொஞ்சமாக கீ போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செவ்வாழைப்பழம் குழந்தைங்களுக்கு வெயிட் கெயினுக்கு ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும், கண்டிப்பாக கொடுங்க. ஏன்னா உங்கள் வீட்டில் நார்மல் வாழைப்பழம் இருக்குன்னா நார்மல் வாழைப்பழம் கூட கொடுக்கலாம். நான் பாப்பு குட்டிக்கு செவ்வாழை நார்மல் நான் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் கொடுப்பேன். ஒரு நாள் இது கொடுப்பேன், ஒரு நாள் அது கொடுப்பேன். வீட்டில் என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துப்பேன். இதுவுமே அவள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிச்சிருக்கா. நான் அவளுக்கு தனியாக வந்து சத்துமாவு அரைச்சிருக்கேன். அது ஒரு ரெசிபி நான் உங்களுக்கு வந்து நம்ம சேனல் அப்லோட் பண்ணுறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள்.
பாப்புக்குட்டிக்கு இப்போ 10 மந்த் ஆக போகுது. நான் என்ன அவளுக்கு நான்வெஜ் எதுவும் கொடுக்க ஆரம்பிக்கல. நடுவில் ஒரே ஒரு வாட்டி மட்டன் வேக வச்சு தண்ணி வந்து ஒரு 2 டைம்ஸ் கொடுத்துருக்கேன். அது வந்து ஒரு 2-3 வாய் கூட சாப்பிடல, துப்பிட்டா. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் அது கொடுக்கறதில்ல. அதுக்கப்புறமேட்டு நாட்டுக்கோழி கொடுக்க சொன்னாங்க. என்னை வந்து மஞ்சள் கரு கொடுக்க சொன்னாங்க. சில பேர் வந்து ஒயிட் கொடுக்க சொன்னாங்க. நான் அதுவுமே 2-3 டைம்ஸ் அவளுக்கு கொடுத்து பார்த்தேன். அவள் வந்து வாமிட் பண்ணுறா, அவளுக்கு வந்து பிடிக்கல போல இருக்குன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். சரி ஓகே நம்ம மெதுவாகவே ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் நான் பாப்புக்குட்டிக்கு நாட்டுக்கோழி முட்டைலாம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவளுக்கு பிடிக்கலனா கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுட்டில் ஆட் பண்ணி கொடுத்தா அவள் சாப்பிட ஆரம்பிச்சிருவாள். எப்பயுமே குழந்தைங்க வந்து பிடிக்கலன்னு தான் சொல்லுவாங்க. நம்ம ஆட் பண்ண ஆட் பண்ண டேஸ்ட் பிடிச்சிப்பாங்க. நான் கீரையுமே பாப்புக்குட்டிக்கு 7 மந்த்லேருந்தே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சிறுகீரை, அரைக்கீரை, உங்ககிட்ட எந்த கீரை இருக்கோ கொஞ்சமாக கீரை, எப்பயும் போல் அரிசி, பருப்பு, மிளகு, சீரகம், பூண்டு, பெருங்காயம், மஞ்சத்தூள் போட்டு ஒரு 5-6 விசில் விட்டிங்கன்னா சூப்பராக வெந்து வந்துடும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.